ஒரு நிமிஷம், நிமிஷம்.
நாங்கள் அனுப்பிச்சுட்ருக்கோம், ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சுட்ருக்கோம்.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எடுங்க. முதல்ல அதை ஒரு கோரிக்கை, அதை எடுக்கிறது என்ன ரெண்டு பேர் இருக்கா? ரெண்டு பேர் இருக்கா?
ரெண்டு பேர்.
நீங்கள் அவங்களுக்கு கேட்பாங்க.
சரி, நான் போய் அனுப்பிச்சுட்ருக்கேன்.
அப்படியே இருங்க சார், கொஞ்சம் தள்ளிங்க சார். சார் அப்படியே இருங்க, இருங்க, அப்படியே நில்லுங்க.
ஃபோன் போட்டே நீ எந்திக்கல, நீ வேற. எங்க வீட்டுக்குள்ள?
அப்படியே இருங்க, விட்டு போகாதீங்க.
வணக்கம், என்னோடய பேர் வந்து சவுந்தரபாண்டி. எங்கள் முன்னிலக்கோட்டை ஊராட்சியில் வந்து பண்ணப்பட்டி கிராமம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எங்களோட அடிப்படை தேவைகள், அதாவது பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாயிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அடிப்படை கட்டமைப்பு வசதி வந்து சரியாக செஞ்சு தராதனால எல்லாம் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கூல் வந்து மூடுற நிலைமையில் இருக்குது. பள்ளிக்கூடத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும், மேலும் தண்ணி பிரச்சனை, எங்கள் ஊரில் வந்து தண்ணி பிரச்சனை, உப்பு தண்ணி வரதுனால பாதி பேர்த்துக்கு ஒரு 5 பேர்த்துக்கு கல்லடைப்பு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி நல்ல தண்ணி இல்லாதனால உப்பு தண்ணி மட்டும் குடிக்கிறதுனால சில பல நோய்கள் வருது. சுகாதாரம் மட்டும் அது வரும், சில பல நோய்கள் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு இது வரைக்கும் எந்த ஒரு தனி சுடுகாடு வசதி எதுவும் செய்து தரல. நாங்கள் அது சம்மந்தமாக கிராம சபை கூட்டத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டே இருந்த போதிலும் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் வந்து நீர்நிலை பகுதியில் வந்து சுடுகாடு வந்து வச்சு தர முடியாது, நீங்கள் வந்து தனியாக வந்து இடம் வாங்கி கொடுங்க, அப்போ தான் நாங்கள் பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஸ்கூல் காலேஜ் படிக்கிற பசங்க, நம்ம வேலைக்கு போகிறவங்க, எங்கள் ஊரில் எல்லாமே கூலிக்காரங்க தான், எல்லாம் கவர்மெண்ட் வேலையாக படித்தவங்க அப்படின்னு எல்லாம் கிடையாது, எல்லாம் கூலி வேலை போகிறவங்க தான். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, மற்ற கட்டட வேலைக்கு சாய வேலைக்கு போகிறவங்களும் சரி, எல்லாமே வந்து இங்கேருந்து பஸ் ஏறினா சேராட்டோ வசதி கூட எங்கள் ஊரில் கிடையாது. எல்லாமே நடந்து போய் இங்கேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ள.
எங்கள் ஊரில் வந்து சரியான போக்குவரத்து வசதி இல்லாதனால ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். சேராட்ட வசதி கூட இல்லை. பொருளாதார வசதியில் மேம்பட்டு இருக்கவங்க வந்து அவங்க வந்து வண்டி எடுத்து போயிடுவாங்க. ஆனால் பொருளாதாரம் வந்து மேம்படாதவங்க வந்து இங்கேருந்து நடந்து போய் இங்கேருந்து ஆத்துப்பட்டி போய் ஒரு 3 கிலோமீட்டர் போயிடல, இல்லை இங்கேருந்து அஞ்சு காலனிக்கு 2.5 கிலோமீட்டர் தூரம் நடந்து போய் தான் இருக்குது. அதனால் ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற காலேஜ் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பஸ் வசதி ஏற்படுத்தி தரணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு விவசாய களம்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் எதுவுமே கிடையாது. விவசாயம் இங்கே எல்லாமே எங்கள் பூமி பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்தது தான். விவசாயம் சார்ந்த கூலி வேலை தான் பார்க்குறாங்க. எங்களுக்கு விவசாய களம் இது வரைக்கும் தனியாக எதுவும் பண்ணி தரல. விவசாய களம் தரணும். அதேமாதிரி இங்கே வந்து படித்த இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க எங்கள் ஊரில். அவங்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு மற்றது தயார் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு எதுவும் லைப்ரரி வசதி எதுவுமே கிடையாது. படிக்கிற பசங்களுக்குன்னு அவங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கோ, இல்லை போட்டித் தேர்வுக்கு, இல்லை வேறு எக்ஸாம் போலீஸ் எக்ஸாம் அந்த மாதிரி இது பண்ணுறதுக்கோ விளையாட்டு மைதானமோ இல்லை ஒரு நூலகமோ எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி இன்னொரு முக்கியமாக நான் சொல்லியிருக்கிறோம், இது வந்து எங்களோட இந்த போராட்டம் வந்து அரசுக்கு எதிரானதோ அரசு ஊழியர்களுக்கோ இல்லை அரசியல் கட்சிகளுக்கோ எதிரானது கிடையாது. எங்களோட மக்களோட அடிப்படை தேவைகளாக நிறைவேற்றி தரத சொல்லி வலியுறுத்தி வந்து நாங்கள் இந்த போராட்டம் பண்ணுறோம். இது வந்து மக்களவைத் தேர்தலில் வந்து புறக்கணிப்பு போராட்டம் பண்ணுறோம்.
என்ன போராட்டம் பண்ணுறீங்க?
எங்களோட நோக்கம் வந்து அதான் சொல்கிறோம், நாங்கள் வந்து யாருமே ப்ளேம் பண்ண வரல. நாங்கள் எங்கள் மக்களோட அடிப்படை தேவைகளுக்காக நாங்கள் முன்னிருந்து போராடுறோம். எங்களோட அடிப்படை பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு வாக்குறுதி கொடுத்தா நாங்கள் வந்து வாக்களிப்போம். இன்னொன்று சொல்லிடுறேன், வாக்களிக்கிறது எல்லாருக்கும் கடமை தான். நான் அதை மறுக்கிறதுக்கே இல்லை. நாங்கள் கண்டிப்பாக வாக்களிப்போம். ஆனால் எங்களை வந்து ஒரு மிஷினாக தான் பயன்படுத்துகிறாங்க எல்லாருமே. ஓட்டு போடுறது மிஷினாக தான் பயன்படுத்துகிறாங்க. எங்களுக்கு ஒரு அடிப்படை வசதிகள் எங்கள் மக்களுக்கு யாருமே இது வரைக்கும் எதுவுமே செஞ்சு தரல. அதை செஞ்சு தரணும் வலியுறுத்தி தான் நாங்கள் வந்து இந்த அறப்போராட்டம் நடத்துகிறோம். கொஞ்சம் செஞ்சு தருவான்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அந்த மாதிரி ஃப்ளெக்ஸ் இதெல்லாம் வச்சு ஊர்க்காரங்களாம் சேர்ந்து இது பண்ணி வச்சுருந்தோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட கட்சிக்காரங்க, கட்சி பேர் சொல்லாமன்னா திமுக கட்சிக்காரங்க வந்து ரொம்ப ப்ரெஷர், ஓவர் ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு 10 மணிக்கு மேலே வந்துட்டு ஊரில் ஒருத்தராக வீடு தட்டி எழுப்பி மக்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணி 12 மணி 2 மணி வரைக்கும் மக்கள் யாருமே வீட்டில் யாருமே தூங்கலை. அவங்க வராந்தா நான் காலைல கூட வந்துருக்கலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் நாங்கள் இது முன்னெடுத்து போகிறப்ப அவங்க வந்து பேசியிருந்துருக்கலாம். அப்போ எதுவுமே பேசலை. நைட் 2 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும் மக்களை யாருமே அவங்க யாருமே தூங்க விடலை. அவ்வளோ டார்ச்சர், மக்களை அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க. எங்களோட நோக்கம் அதான் சார், எங்களோட அடிப்படை தேவைகள் நிறைவேற வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும். என்னோட பேரும் சுதந்திர பாண்டி சார்.
ஆரம்பிங்க.
வணக்கம் சார், என் பேர் பிரியா. முன்னலக்கோட்டை பஞ்சாயத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். பண்ணப்பட்டி, எங்கள் ஊர் பேர் பண்ணப்பட்டி. என்னென்னா எங்கள் ஊரில் வந்து எந்த வசதியுமே இது நாள் வரைக்கும் செஞ்சு கொடுக்கல. மெயினாக தண்ணி இல்லை. ரெண்டாவது வந்து சுடுகாடு இல்லை, சுடுகாட்டுக்கு பாதை இல்லை எங்களுக்கு. ரெண்டாவது வந்து பஸ் வசதி எதுவுமே இல்லை. தண்ணி மெயினாக எங்களுக்கு தண்ணி தான் பஞ்சாயத்து. ஏற்கனவே நாங்கள் இதுக்கு கலெக்டருக்கு கொண்டு போயிருக்கிறோம். கொண்டு போய் இந்த பஞ்சாயத்து இன்ன வரைக்கும் முடியலை. 10 வருஷம் ஆகி போச்சு. இன்ன வரைக்கும் எங்களுக்கு அந்த இது முடியவே இல்லை. இங்கே வரைக்கும் போட்டிருக்காங்க. ஆனால் போட்டிருந்தாலும் அந்த இது எங்களுக்கு வந்து தண்ணி இன்னும் வரவே இல்லை. நல்ல ஆனால் இந்த தண்ணியை குடித்தா எங்களுக்கு வந்து முக்கால்வாசி கல்லடைப்புன்னு வருது. பிள்ளைகளுக்கு வந்து எந்த பாதுகாப்பும் இல்லை. ஏன்னா இங்கேருந்து எடுத்து போட்டால் பூரா சீமக்கருவில் இருக்குது. போக வர்றதுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. மெயினாக வந்து சுடுகாடு எங்களுக்கு இல்லை. ஏன்னா அங்கிட்டு இருந்து குப்பையெல்லாம் கொண்டு வந்து இங்கே போடுறாங்க. நாய் தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த நாளில் ஒருத்தவங்கள கடிச்சிருச்சு. 15 நாள் ஜிஹெச்லேருந்து வந்திருக்கிறாங்க.
பேசுங்க.
அதனால் எங்களுக்கு வந்து எல்லா இதுவுமே பஸ் வசதி மெயினாக வேணும்.
சரி, அதுக்காக என்ன முடிவு பண்ணியிருக்கீங்கம்மா?
இப்போ நாங்கள் என்ன வேணுங்க, நாங்கள் இப்போ வந்து எல்லாமே புறக்கணிக்கிறோம்.
சரிம்மா, நேற்று நைட்டு என்னம்மா நடந்துச்சு?
நேற்று நைட்டு வந்து எங்களுக்கு வந்தாங்க, வந்து இதை எடுக்க சொன்னாங்க, போர்டு எடுக்க சொன்னாங்க.
யாரும்மா வந்து யார்?
விவோ வந்தாங்க, மாவட்ட கவுன்சிலர் வந்தார், போலீஸ்காரவங்க வந்திருந்தாங்க, வந்து எடுக்க சொன்னாங்க.
சரி.
நாங்கள் எடுக்கலை. எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். ஆமாம், நாங்கள் எல்லாமே ஒருத்தர் பஞ்சாயத்து இதில் நாங்கள் ஊரில் எல்லாத்துமே நாங்கள் கோரிக்கை நாங்கள் வச்சுருக்குறோம். ஆனால் எங்களுக்கு இது நடவடிக்கை எடுத்தாதான் நாங்கள் அந்த இதை எடுப்போம்.
நாங்களும் அந்த காலேஜுக்கு போகணும்,
ஆமாம், மெயினாக
குடிக்க தண்ணி வேணும் முதல்ல.
நல்ல தண்ணி போகணும், காலேஜுக்கு போகணும்.
எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும், சுடுகாடு வேணும்.
குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை.
ரெண்டாவது பஸ் வசதி எதுவுமே இல்லை.
கிராஸ் பண்ணி பைபாஸை கிராஸ் பண்ணி போகணும்.
ஏன்னா எங்கே போனாலும் நான் 2 கிலோமீட்டர் இங்கிட்டு போனாலும் 2 கிலோமீட்டர் இங்கிட்டு 2 கிலோமீட்டர் போகணும்.
ரெண்டு பேர் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்காங்க.
இப்போ வந்து எங்களுக்கு கூட.
இப்போ அதான் தேர்தல் புறக்கணிங்க.
ஆமாம், எங்களுக்கு இதை பூரா எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தாதான் நாங்கள் இதை இது பண்ணுவோம்.
சரி.
ஆமாம், இதனால நாங்கள் தேர்தலை புறக்கணிக்கிறோம்.
சரி.